Hello friends, welcome to Jaya's Kitchen. இன்றைக்கி நம்ம பேச போகிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அது என்னென்னா மஞ்சள். மஞ்சளை பற்றி தாங்க நம்ம பேச போகிறோம். மஞ்சள் வந்து நிறைய பேர் போட்டு குளிக்கிறதே இல்லை. ஃபேஸுக்கு வந்து ஷைனிங் கொடுக்குறதே இந்த மஞ்சள் தாங்க. இந்த மஞ்சள் பாருங்கள், முகத்துக்கு பூசுகிற மஞ்சள் இதுதான். இது வந்து நம்ம சாம்பாருக்கெல்லாம் யூஸ் பண்ணோம் இல்லையா, சமையலுக்கு யூஸ் பண்ணுற மஞ்சள் இது. இது வந்து முகத்துக்கு பூசக்கூடிய மஞ்சள். இந்த மஞ்சளை நிறைய பேர் யூஸ் பண்ணுறதுல யூஸ் பண்ணுங்க. கிருமி நாசினி மஞ்சள். இப்போ சொல்லுவாங்க இல்லையா, நிறைய பேர் மஞ்சள் போட்டு தான் எல்லாருமே சமைக்கணும்னு சொல்லுவாங்க. ஒரு சாம்பாரோ ஒரு ரசமோ ஒரு பொரியல் எது செஞ்சாலுமே நம்ம மஞ்சள் தூள் அவசியம் யூஸ் பண்ணுவோம். அது இந்த மஞ்சள். ரெண்டாவது இது நம்ம உடம்புக்கு முகத்துக்குலாம் தேய்ச்சி குளிக்கிற மஞ்சள் இது. இந்த மஞ்சள் பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். இந்த மஞ்சள் கெடாமல் ரொம்ப நாளாக நம்ம பாதுகாப்பாக எப்படி பத்திரப்படுத்தி வைக்கிறதுன்றதை பற்றி தான் நான் இன்னைக்கு சொல்ல போகிறேன். பாருங்க, இந்த மஞ்சள் வந்து நான் வெளியில் வச்சுட்டு வாங்கி, இங்கே பாருங்க, இந்த மஞ்சள் வந்து நான் வெளியே வாங்கி வச்சுட்டு இந்த மாதிரி ஓட்டெல்லாம் வந்துடுச்சுங்க. இந்த மஞ்சளை இந்த மாதிரி ஆகாமல் வருஷம் ஆனாலும் திருவிழாக்கெல்லாம் போனால் வாங்கி தருவோம், வாங்கிட்டு வருவோம் இல்லையா, ஒரு நூறு ம மஞ்சள் வீட்டில் ஆளுங்க இருக்கிறத பொறுத்து இந்த மாதிரி மஞ்சள் வாங்கிட்டு வந்தால் இந்த மாதிரி நம்ம ஓட்டெல்லாம் வராமல் இது நம்ம தேய்ச்சி குளிக்கும்போது உடஞ்சிடுங்க. இது பொடி பொடியாக உடஞ்சிடும், வேஸ்ட்டாக போயிடும். அதனால இந்த மஞ்சளை பாதுகாப்பாக நம்ம எப்படி வச்சு வருஷம் முழுக்க யூஸ் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். ஒன்றும் இல்லைங்க, நம்ம இந்த மஞ்சளை நல்லா வெயிலில் ஒரு முறை காய வச்சுடுங்க. இது சமையலுக்கு உபயோகப்படுத்துகிற மஞ்சள்னாலும் சரி, மிளகாயெல்லாம் போட்டு அரைப்போம் இல்லையா, இந்த மஞ்சள்லாம் சரி, நல்லா வெயிலில் காய வச்சுட்டு ஒரு ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. வருஷம் ஃபுல்லாக கெடாமல் இருக்குங்க. மஞ்சளை வந்து பாதுகாப்பாக வண்டு விழாமல் ஓட்டாகாமல் பாதுகாக்கிறது எப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி சொன்னேன். இந்த மாதிரி ஓட்டாகாமல் இருக்கும். இங்கே பாருங்க, இந்த மாதிரி ஓட்டாகாமல் வேஸ்ட் ஆகிடும். எவ்வளோ விலை கொடுத்து நம்ம வாங்கிட்டு வரோம், அதை வேஸ்ட் பண்ணக்கூடாது. வேஸ்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு பாதுகாப்பாக எப்படி அதை நம்ம வச்சுக்கிறதுன்றதை பற்றி தான் சொன்னேன். இந்த டப்பாவில் போட்டுங்க. இந்த மஞ்சளை தனியாக காய வச்சுடுங்க. ஒரு முறை ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு முன்னாடி வாங்கிட்டு வந்த உடனே, கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த உடனே கொஞ்சம் வெயிலில் காய வச்சுடுங்க. சூடு பண்ணிட்டு டப்பாவில் போட்டு வச்சுடுங்க. அதே மாதிரி தான் இந்த மஞ்சளையும் ஒரு முறை வெயிலில் காய வச்சுடுங்க. கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தோடனே காய வச்சுட்டு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா ரொம்ப வருஷம் முழுக்க அப்படியே இருக்குங்க, கிடவே கிடையாது. இந்த மாதிரிலாம் வேஸ்ட்டே ஆகாது. பாருங்க, இந்த மாதிரி ஓட்டை விழுந்து வேஸ்ட் ஆகாது. நம்ம தேய்ச்சிலாம் குளிக்கும் போது என்ன பண்ணால் நாலு துண்டாக போயிடும். அதனால வேணாயிடும். விலை கொடுத்து வாங்குற பொருளெல்லாம் நல்லா பாதுகாப்பாக வச்சு நம்ம யூஸ் பண்ணணும். வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் சின்ன வயசுலேருந்து அந்த மஞ்சளை தேய்ச்சி குளிக்கிறத பற்றி சொல்லுங்கள். முகத்தில் வந்து அன்னசரியான முடிகள்லாம் வராது, முகம் வந்து ஷைனிங்காக இருக்கும். குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேருந்து இது போட்டு பழகினா முகம் ஷைனிங்காக இருக்கும். இப்போ எல்லாம் ஸ்கூல் காலேஜ் போகிறதுனால அதை போட்டுக்க மாட்டேன்றாங்க. அந்த மாதிரி லீவு நாளில் போட பழகுங்க. அந்த மாதிரி ஸ்கூல் டேஸு ஒர்க்கிங் டேஸ்லாம் போடுறதுக்கு பிடிக்கலன்னா வீக்கெண்டில் வீட்டில் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி நேரத்தில் இதை ஒரு நாளாவது, வாரத்துக்கு ஒரு நாளாவது முகத்துக்கு கை காலெல்லாம் போட்டீங்கன்னா அழகாக இருக்குங்க. மஞ்சள் தேய்ச்சி குளிச்சு பார்த்தா அந்த ஃபேஸை பார்த்தாலே ரொம்ப அழகாக இருக்கும். ரெண்டாவது கிருமி நாசினி, முகத்தில் இருக்கிற அந்த முடியெல்லாம் போக்கும், முகத்துக்கு பிரைட்னஸை கொடுக்கும் அந்த மஞ்சள். மஞ்சள் வந்து எவ்வளோ யூஸ்ஃபுல்லுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். மங்களகரமான விஷயம். எந்த விசேஷனாலும் மஞ்சள் இல்லாமல் எந்த விசேஷமே நமக்கு கிடையாதுங்க.
அவ்வளோ முக்கியமான ஒரு பொருள் வந்து மஞ்சள். மஞ்சளில் ஏகப்பட்ட பயன்கள் இருக்குது. நீங்கள் இந்த மஞ்சளை யூஸ் பண்ணுங்கள். நான் சொன்னபடி அதை எப்படி பாதுகாப்பாக வச்சிருக்கிறத பற்றி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். மஞ்சள் வாங்கிட்டு வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. அதே மாதிரி தான் குழம்பு மஞ்சள். குழம்பு மஞ்சளுக்கு வந்து எல்லா வெரைட்டி, நம்ம எந்த வெரைட்டி செஞ்சாலும் கிச்சனில் அவசியம் இருக்கக்கூடியது இந்த சாம்பாருக்கு உபயோகப்படுத்தக்கூடிய மஞ்சள். இந்த மஞ்சளையும் நீங்கள் பாதுகாப்பாக வச்சு வேஸ்ட் ஆக்காமல் யூஸ் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் மஞ்சளை பற்றி சொன்ன டிப்ஸு, அதை எப்படி வேஸ்ட் பண்ணாமல் பாதுகாப்பாக வச்சுக்கிறதுன்றதை பற்றி சொன்னேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் அதை ப அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட ஷேர் பண்ணுங்கள்.
இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks friends, thanks for வாட்சிங்.